ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஈஸியாக சிம்பிளாக எப்படி டக்குன்னு ஜாங்கிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து இட்லிக்கு ஆட்டுறப்ப ஒரு கப் அளவுக்கு உளுந்த மாவும் அரை கப் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி ஜாங்கிரி செய்ய போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான ஜாங்கிரி வந்து செய்யலாங்க. அதுக்கு முதல்ல நம்ம வந்து பிசுக்கு பதத்தில் வந்து பாகு காய்ச்சிக்கலாங்க. அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ஜீனி வந்து சர்க்கரை வந்து வெள்ளை சர்க்கரை வந்து எடுத்துக்கிறேங்க. அளவெல்லாம் வேண்டியது இல்லைங்க, எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாங்க நம்ம செய்கிறத பொறுத்து. பிசுக்கு பதத்தில் மட்டும் நம்ம பாகு காய்ச்சினா போதுங்க. நான் இந்த அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து எடுத்துக்கிறேங்க. நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. இதில் இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதில் இது வந்து ஒரு 200 மில்லி அளவுக்கு, ஒரு 175 மில்லி அளவுக்கு பிடிக்குங்க இந்த டம்ளரு. ஊற்றுனோம்னா அந்த சர்க்கரை வந்து முங்கி மேலே நமக்கு இந்த மாதிரி வர்ற அளவுக்கு ஊற்றுனா போதுங்க. பிசுக்கு பதத்தில் வந்து நம்ம காய்ச்சணுங்க, கம்பி பதத்தில் காய்ச்சக்கூடாதுங்க இது. இப்போ இது வந்து நான் அடுப்பில் வச்சுறேங்க, காஞ்சிட்டுக்கிட்டுங்க. உங்களுக்கு பதம் வந்தது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேங்க நான். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மாவு வந்து சேர்த்திக்கலாங்க. உளுந்த மாவு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பந்து போல் ஆட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்படி எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே பந்து மாதிரி விழுகிற பக்குவத்தில் மாவு ஆட்டி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கணுங்க. இதை வந்து இது கூட நம்ம இந்த பவுலில் வந்து சேர்த்துக்கலாங்க. இதை நம்மளுக்கு பாகு காயறக்குள்ளே நம்ம வந்து மாவு வந்து கலந்துக்கலாங்க. இப்போ அரிசி மாவு வந்து அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுவும் வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு கெட்டியாக வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இதையும் வந்து நம்ம இது கூடவே சேர்த்திக்கலாங்க. நான் மைதா வந்து இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. 2 3 ஸ்பூன் அளவுக்கு பார்த்துட்டு இன்னொரு ஸ்பூன் வந்து நம்ம கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ எனக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்து சரியாக இருக்குங்க. இந்த ஸ்பூனில் சேர்த்தா 4 ஸ்பூன் சேர்த்துனுங்க. இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனுங்க, அதனால் அது நல்லா குழியாக வந்து இந்த ஸ்பூன் வந்து இருக்கும். அதனால் 3 ஸ்பூன் அளவுக்கு எனக்கு சரியாக போச்சுங்க. இப்போ மாவு வந்து எடுத்து போட்டோம்னா இந்த பதத்துக்கு வந்து லூஸாக இருக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க நம்மளுக்கு. அப்போ இந்த மாவு கூட கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு வேண்டாட்டி சேர்த்த வேண்டாங்க.
ஒரு சிட்டிக்கை அளவு சேர்த்து வந்து நான் அந்த மாவோட கலந்து பிசைஞ்சுக்கிறேங்க. நம்மளுக்கு ஜிலேபி ஜாங்கிரி அப்படின்னாலே இந்த கலர் தாங்க நம்மளுக்கு. அதனால் நான் வந்து கலர் சேர்த்துறேங்க. உங்களுக்கு வேண்டும்னா அப்படியே நீங்கள் நார்மல் கலர்லேயே செஞ்சுக்கலாங்க. இப்போது மாவு வந்து நம்ம கலந்தெடுத்து வச்சாச்சுங்க. பாகு பாருங்கள், நான் பதம் காட்டுறேன். இப்போது பாகு வந்து காய்ச்சி எடுத்தாச்சுங்க. பாகு வந்து இந்த மாதிரி எடுத்து ஊற்றினா இந்த மாதிரி இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி கையில் தொட்டு பாருங்கள், இந்த மாதிரி செம்னா பிசு பிசுன்னு இந்த கம்பி விடாமல் நம்மளுக்கு பிசு பிசுப்பாக இருக்குங்க பாகு. பாருங்கள், கம்பி விடாமல் பிசு பிசுன்னு கெட்டியாக இருக்கிற மாதிரி எண்ணெய் பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பாகு எடுத்துக்கலாங்க நம்ம. இப்போ ஜாங்கிரி புளி இருக்குது, ஒரு காட்டன் துணி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை இன்னுமா இது மாதிரி கவர் எடுத்துகிட்டு நான் நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா ஆயில் கவர் ஏதாவது மூலையில் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் தான் இப்போ நம்ம போட போகிறோங்க. இப்போது அடியில் ஓட்டையில் வந்து மாவு கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அடியில் ஒரு பிளேட் வச்சுட்டு நம்ம இதில் வந்து மாவு வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது வானலில் எண்ணெய் காஞ்சிட்ருக்குதுங்க. நம்மளுக்கு ஓரளவுக்கு பதமாக ரொம்ப காயக்கூடாதுங்க, இருந்தால் போதுங்க. நம்ம கொஞ்சம் போட்டு பார்க்கலாங்க. நம்மளுக்கு இந்த பதத்தில் இருந்தாலே போதுங்க. மேலே எலும்பி வந்துருச்சுங்க. இந்த பதத்தில் இருந்தால் போதுங்க நம்மளுக்கு. மாவு வந்து இந்த மாதிரி எல்லா பகுதியும் சுருட்டி பிடிச்சிட்டு நடு சென்டரில் வந்து அந்த ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம சுற்றி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நான் மெதுவாக இந்த மாதிரி மினி ஜிலேபி மாதிரி சுற்றி விட்டுக்கிறேங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து போட்டுக்கலாங்க இந்த மாதிரி வீட்லேயே. நம்மளுக்கு அது வெந்த பின்னாடி மேலே எலும்பி வந்துருங்க. நம்ம எவ்வளோ போட முடியுமோ, எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாங்க. போட்டு அது வெந்த உடனே மேலே எலும்பி எலும்பி நம்மளுக்கு வந்துருங்க. நம்மளுக்கு எல்லாமே மேலே எலும்பி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு மிதமான சூட்லேயே தான் வேகணுங்குது. அதிகமாக நம்ம வச்சோம்னா உள்ளே இருக்கிற மாவு வேகாதுங்க, மேலே மட்டும் கருகி போயிருங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம இந்த காய்ச்சி வச்சுக்கிற பாகில் வந்து அப்படியே சூட்டோட சேர்த்துக்கலாங்க. நம்ம மாதிரி உள்ளே எடுத்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா பாகு வந்து உள்ளே உறிஞ்சி நம்மளுக்கு ஜூஸியாக நல்லா கொடுக்குங்க ஜாங்கிரி. பாருங்கள், நம்மளுக்கு போட்டோம்னே நல்லா ஜூஸியாக உள்ளே வந்து இழுத்துக்கிட்டு கலரே சேஞ்ச் ஆகி வருதுங்க. திருப்பி நம்ம இன்னொரு சுற்று போடுற வரைக்கும் அது வந்து அந்த பாகில் வந்து ஊறட்டுங்க. இப்போ பெருசாக வேணுனாலும் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. டிசைன் போட தெரிஞ்சாலும் நீங்கள் இந்த மாதிரி டிசைனாக போட்டு சுற்றி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பெருசாக ஒரு 3 ரவுண்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம வந்து சுற்றி விட்டுக்கலாங்க. எனக்கு அடிக்கடி போடாதனால ஓரளவுக்கு தான் போட வருங்க. நம்மளுக்கு இது வெந்துட்டுட்டுங்க. நம்ம ஜீராவில் போட்டுக்கிறத எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நாம் இதில் இருக்கிற எடுத்து ஒன்று ஒன்று தனித்தனியாக வச்சுக்கலாங்க தட்டில். மாதிரி இதுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து வெளியே எடுத்து வச்சுட்டு நம்ம திருப்பி அதை எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. பாருங்கள், சுவையான ஜாங்கிரி நம்ம வீட்டிலையே டக்குன்னு நம்ம கஷ்டம் இல்லாமல் தயாரிக்கலாங்க ஈஸியாக. சூப்பராக நம்மளுக்கு மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.